எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல் ஒருவனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்க. தமிழ் மண்ணுக்கு தலைநகரை தந்த வன்னியர்கள் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சென்னையோடைய தினமாக கொண்டாடப்படுது. ஏன் ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு சென்னையோடைய தினமா கொண்டாடப்படுது? அந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுக்கும் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதுக்கும் தாமல் வன்னியர்களுக்கும் தாமலை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த சென்னப்ப நாயக்கரும் அவருடைய பிள்ளைகளான வேங்கடபதி நாயக்கரும் ஐயப்ப நாயக்கரும் யார், அவர்கள் எந்த சமூகத்தை சார்ந்தவர்கள், எந்த குலத்தை சார்ந்தவர்கள் அப்படின்ற ஒட்டுமொத்த வரலாற்றை தான் இந்த காணொலியில நம்மளுடைய ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கும் சொல்ல வந்திருக்கு. ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு அப்படின்னாவே சென்னையோடைய தினமா கொண்டாடப்படுது. ஏன் இந்த தினம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுது அப்படின்னா, முதல் முதலாக சென்னப்ப நாயக்கர் அப்படின்ற பெயரை வந்து பாத்தீங்கன்னா சொல்லி சென்னப்ப நாயக்கருடைய பிள்ளைகளான வேங்கடபதி நாயக்கரும் ஐயப்ப நாயக்கரும் ஆங்கிலேயர்கள் கிட்ட கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து பாத்தீங்கன்னா சென்னையை வணிகத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. ஏன்னா தாமலும் அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா சென்னையும் வந்து இவர்களுடைய கட்டுப்பாட்டு கீழே வந்து பாத்தீங்கன்னா இருக்கிறதுனால இந்த விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா அங்க குறுநில மன்னர்களாக இருந்த ஐயப்ப நாயக்கரும் வேங்கடபதி நாயக்கரும் வந்து பாத்தீங்கன்னா கொடுக்குறாங்க. இதன் வழியாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கிற பெரிய வந்து பாத்தீங்கன்னா மதராசப்பட்டினமாக, சென்னை பட்டினமாக, சென்னையாக, மெட்ராஸாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற இந்த தமிழ் மண்ணுடைய தலைநகர் வந்து பாத்தீங்கன்னா உருவாகி இருக்கு. இந்த தலைநகரை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி எடுத்த வேங்கடபதி நாயக்கரும் ஐயப்ப நாயக்கரும் சென்னப்ப நாயக்கரும் தூய வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள். ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, நாயக்கர் அப்படின்ற பட்ட பெயரை வச்சுக்கிட்டு நாங்க தான் வந்து பாத்தீங்கன்னா சென்னையை உருவாக்கணும் அப்படின்னு சில சாதிகள், குறிப்பாக தெலுங்கு மொழி பேசுற சில சாதிகள் வந்து குறிப்பிட்ட சில வருடமாக வந்து பாத்தீங்கன்னா சென்னப்ப நாயக்கரை உரிமை கோர்ற ஒரு விஷயம் ஒவ்வொரு வருடமும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி நடக்கும். அதோட சேர்த்து வந்து பாத்தீங்கன்னா இன்னும் சில சாதிகளும் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கும் நாயக்கர் பட்டம் இருக்கு, அதனால சென்னப்ப நாயக்கர் வந்து பாத்தீங்கன்னா எங்க ஜாதி அப்படின்னு எந்த ஒரு வரலாற்று விஷயமும் இல்லாம வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்த சென்னப்ப நாயக்கரையும் ஐயப்ப நாயக்கரையும் வேங்கடபதி நாயக்கரையும் வந்து பாத்தீங்கன்னா தங்களுடைய தகப்பன்களாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு வேடிக்கையா இருக்கு. ஏன் இதை சொல்றோம் அப்படின்னா, சென்னையை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கிய சென்னப்ப நாயக்கருடைய ஊர் வந்து பாத்தீங்கன்னா தாமல். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல போட்டு பாத்தீங்கன்னா தாமல் அப்படின்ற ஒரு ஊர் வரும். அந்த தாமலை தான் மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு தலைமையிடமா வச்சுக்கிட்டு தாமல் வன்னிய நாயக்கர்கள் தான் இவ்வளோ பெரிய காளகஸ்தி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆண்டிருக்காங்க. அந்த ஆளுமை கீழே வந்து பாத்தீங்கன்னா சென்னை வந்ததுனால அவங்க வணிகத்துக்காக ஆங்கிலேயர்கள் கிட்ட ஒப்படைச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் தாமல்ல ஊராட்சி மன்ற தலைவர் ஒரு வன்னிய நாயக்கர் தான், வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் தான். இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அங்க சோழர் காலத்து கோயில் இருக்கு. சோழர் காலத்து வந்து பாத்தீங்கன்னா சிவன் கோயில் மற்றும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் நாராயணர் கோயிலும் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கு. ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற விஷயம் தெரிந்தும் கூட சில சாதிகள் சென்னப்ப நாயக்கரை வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய அப்பா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு திரியிற இந்த விதண்டா விதத்தை முதல்ல வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு வந்தா போதும் பல சாதிகள் வந்து பாத்தீங்கன்னா உருவாயிடும். நாங்க தான் தமிழ் மண்ணுக்கு வந்து பாத்தீங்கன்னா தலைநகரை கொடுத்தோம் அப்படின்னு கம்பி கட்டுற கதையை வந்து பாத்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போடும் பொழுது இந்த வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு வரலாறு வரலாறு வந்து பாத்தீங்கன்னா தெரியாம பலர் இருக்கிறதுனால வந்து நாமளும் வந்து பாத்தீங்கன்னா ஓ அப்படியா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கடந்து போற ஒரு சூழலும் வந்து பாத்தீங்கன்னா சில வன்னியர்கள் இருக்கீங்க. குறிப்பாக சென்னையை பூர்வீகமாக கொண்ட ஒட்டுமொத்த வன்னிய நாயக்கர்களும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர் தான் சென்னப்ப நாயக்கர் அப்படின்ற ஒரு விஷயத்த என்னாலும் வந்து பாத்தீங்கன்னா மறந்துடாதீங்க. இன்னைக்கு ஐயப்பன் தாங்களாக வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற ஐயப்ப நாயக்கருடைய பேரை வந்து பாத்தீங்கன்னா கொண்டதுதான் ஐயப்பன் தாங்கல் அப்படின்ற விஷயத்தையும் வன்னியர்கள் மறந்துட வேண்டாம் அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். ஏன்னா சென்னையை உருவாக்குனது வன்னியர்கள், சென்னையை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரியதா வந்து பாத்தீங்கன்னா ஆக்குனது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள். இன்னைக்கு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா சென்னையை சுற்றி இருக்கிற பெரும்பகுதி வந்து பாத்தீங்கன்னா நில உரிமையாளர்களாக, நிலம் ஆஹ் உடைமையாளர்களா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வன்னியர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா வாழ்ந்திருக்காங்க. ஆயிரங்காணி ஆளவந்தார் நாயக்கர், ஆஹ் செங்கலவர நாயக்கர், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா புன்னமை தியாகராய நாயக்கர், ஆதிகேசவ நாயக்கர், இப்படி ஏகப்பட்ட பெயர் வந்து பாத்தீங்கன்னா வன்னிய நாயகர்களாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் சென்னையை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. அவருடைய பிரதான பட்ட பெயராக நாயகர் அல்லது நாயக்கர் அப்படின்ற பெயரோட தான் வந்து பாத்தீங்கன்னா அழைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்ற விஷயத்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இந்த நாயகர் நாயக்கர் அப்படின்றது தெலுங்கு சாதிகளை குறிப்பிடுற விஷயமும் கிடையாது. அந்த பேரை போடுறவன் பூரா வந்து பாத்தீங்கன்னா சென்னப்ப நாயகருடைய வாரிசுகளும் கிடையாது. புரியுதுங்களா? இங்க சென்னப்ப நாயக்கர் உரிமை கோரவன் பூரா தாமல்ல போய் நின்னுகிட்ட தாமல் எனக்கு தான் சொந்தம், தாமலுடைய வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற வன்னிய நாயக்கர்கள் பூரா என் சொந்தக்காரன் வந்து பாத்தீங்கன்னா போய் சொல்ல சொல்லுங்க பாக்கலாம். ஒட்டுமொத்த வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா இவனுங்களை செருப்பு கழட்டி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு முடிக்கிடுவாங்க. எப்படி செருப்பு கழட்டி வந்து பாத்தீங்கன்னா அடிச்சு முடிக்கிடுவாங்க. இந்த வரலாற்று விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் புரிந்து கொள்ளணும். சென்னை தினத்தை வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடனா போதிக்கும். அப்படியே உடனே வந்து பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட இந்த நான்கு ஐந்து வருடங்களாக வந்து பாத்தீங்கன்னா இந்த பெரும் விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நடந்துட்டு தான் இருக்கு. இந்த விஷயங்களை முழுவதுமாக வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று காணொலியோட வந்து பாத்தீங்கன்னா நான் ஒரு காணொலியை கூடிய சீக்கிரம் வந்து பாத்தீங்கன்னா தொகுத்து உங்களுக்கு இன்னும் அழகாக வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் வழங்க முயற்சி எடுக்கிறேன். அதற்கான சூழலும் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு அமையணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் கேட்டுக்க விரும்புற. தாமலை தலைமையிடமாக கொண்டு ஆண்டு வந்த வேங்கடபதி நாயக்கரும் மற்றும் அவருடைய தம்பியான ஐயப்பன் நாயக்கரும் அவருடைய மூதாதையரான அதாவது அவருடைய அப்பாவான சென்னப்ப நாயக்கரும் தூய வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர்கள் அப்படின்றத நாம இங்க ஆணித்தரமாக வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க ஆசைப்படுறோம். அவர்கள் சென்னப்ப நாயக்கருடைய பெயரால ஐயப்ப நாயக்கரும் வேங்கடப்ப நாயக்கரும் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையை ஆங்கிலேயர்கள் கிட்ட வணிகத்துக்காக கொடுத்த நாள் தான் சென்னையோடைய தினமாக வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடப்படுது. வன்னியகுல சத்திரிய சமூகத்தில் இருக்கிற வன்னிய நாயகர்கள் அப்படின்ற இந்த பெயர் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நேத்து கிடையாது, நமக்கு பத்தாம் நூற்றாண்டிலிருந்தே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கின்றதையும் இந்த நேரத்துல சொல்லிக்கிட்டு விடைபெற. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா சென்னை தினத்தை வந்து பாத்தீங்கன்னா கொண்டாடுற ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் நினைவில் இருக்கட்டும், சென்னப்ப நாயக்கர் வன்னியகுல சத்திரிய சமூகத்தை சார்ந்தவர் அப்படின்றத ஒவ்வொரு வன்னியர்களும் வந்து பாத்தீங்கன்னா பெருமையோட நாம அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும். குறிப்பாக தமிழ் மண்ணுக்கு தலைநகரை தந்த வன்னியர்கள் அப்படின்ற விஷயத்தை ஒட்டுமொத்த வன்னியர்களும் கர்வமாக வந்து பாத்தீங்கன்னா அடுத்த தலைமுறைக்கு விதைக்கணும் அப்படின்னு இந்த நேரத்துல ஒட்டுமொத்த வன்னியர்கள் கிட்டையும் விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம் வாழ்க வளர்க. வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பபாய்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.